எங்க போனாங்க? இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எதிர்த்து எதிர்த்து நான் பேசிட்டு இருக்கும்போது அப்பெல்லாம் நீங்க வரல. அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி, அவங்க என்ன எதிர்க்கும் போது நீங்க ஆதரிச்சீங்களா? நான் போய் ஐயா நீங்க என்ன ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டேன்னா சொல்லுங்க. நேத்து கூட கல் இறக்குற மாநாட்டுல தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறதாரு. அவர் கல் இறக்கிறத ஆதரிக்கிறாரு, நான் ஆதரிக்கிறேன். அது நடத்துறது விவசாய அமைப்பு, ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டுருக்காங்க. அப்படிதான் நீ நீ ஒரு இயக்கமா வர, முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு வர, ஏன் வர? நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடெங்கிலும் திரட்டி வர பெரியார் கூட்டம். ஒரே ஒரு இயக்கம் நீ வென்றுவியா? தடியை உண்டிட்டு தள்ளாட்டி வர. நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம். தள்ளாடி கொண்டிருக்குது, தளர்ச்சி பெற்றிருக்குது திராவிடம், பேரெழுச்சி பெற்றிருக்குது தமிழ் தேசிய அரசியல். மோதிக்கிட்டு இருக்காத நீ பெரியார சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சியா நிக்கிறேன். இன்னைக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சியா? இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பார்ப்போம், அப்புறம் பார்ப்போம். இந்த திராவிடம் இருக்கு, தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே இருங்க. நீங்க பெரியார்,
ஈரோடு கிழக்க முன்னிறுத்தி தான் நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னு.
நான் நீங்க பெரியாரை பேசி பெரியாரை பேசுற இத்தனை கூட்டமா அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வரட்டும். சீமான் பெரியார் ரொம்ப தப்பா பேசிட்டார், தயவு செய்து ஓட்டு போடாதீங்க, தயவு செய்து ஓட்டு போடாதீங்க. கேட்டுருங்க, நீங்க பாக்குறேன், கேட்டுருங்க. கோயிலுக்கு போகாத, கடவுளை கற்பித்தவன் முட்டாப்பைய, கோயிலுக்கு போகாத, அது அறிவு கெட்டதானோ, சாமி கும்பிடாத, அதை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, பரப்புறவன் அயோக்கிய பையன் பெரியார் பேசியிருக்காரு. ஒரு தடவை பேசுங்க, பேசுங்களேன். உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு மிள உப்பு புளி மிளகாயா? அது திருடிட்டு போயிட்டானா திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு உன் மனைவி அவ விரும்பி யாரோட போனா அதை குற்றம்னு சொல்லுவியா? அது உப்பு புளி மிளகாயா? உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அதை திருட்டு பட்டம் கட்டுவியா? இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு தடவை பேசுங்களேன். பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்களேன்.
இந்த நேரத்துல இந்த திராவிடம் தமிழ் தேசியம் பிரச்சனை மக்களுக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதல சார்.
மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க? என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க. எல்லாரையும் படிக்க வச்சிட்டியா? மருத்துவத்தை தரம் உயர்த்திருக்கிறியா? குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா? படிச்சா வேலை கொடுக்க முடியுதா? படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்கார்ந்துருக்காங்க, அவனுக்கு பணி கொடுக்க முடியுதா? பகுதி நேர ஆசிரியருக்கு உரிய சம்பளம் கொடுக்க முடியுதா? பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா? போக்குவரத்து தொழிலாளர் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா? எதுவுமே கொடுக்க முடியல. ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்க பன்னாட்டு கலைமன்றம் கட்டணும், உங்க அப்பாவுக்கு கடற்கரையில் கட்டிக்கிறீங்க. என்னது திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வச்சதை தவிர நீ உன் வளர்ச்சி என்ன கட்டுற? என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க? இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் மலர்வது என்பது சாத்தியம் இல்லை. திரும்ப திரும்ப ஆயிரத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க. வேற என்ன செய்வாங்க?
இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியுங்கிற ஏழ்மை வறுமையில் நினைச்சது வச்சதை தவிர என்ன இருக்கு? பொங்கலுக்கு படி இனாம் அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்க நீ. ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல். காலங்காலமா உழைக்கிறான். நூத்தி மூணு ரூபா கொடுத்துருக்கான். நூத்தி மூணு ரூபா நூத்தி மூணு ரூபாய்க்கு வக்கு இல்ல. ஆனா எழுநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ என் நாட்டு மக்களை. இந்த கொடுமையெல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க? தமிழ் தேசியம் என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும். தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இருக்கான். அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மறவர்கள். அந்த வழியில நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும். நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க, எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க? இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க? ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரமே செய்ய முடியுதா? நீ பேச்சு தான், வெறும் வெற்று வார்த்தை. அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா? ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு, பழங்குடி மக்களுக்கு ரெண்டு. அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நிறுத்தி இருக்குதா? இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்குது. இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சோக்கால் ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை ஜெயலலிதா நிறுத்திருக்காங்க. சான்று இதே பெரம்பலூர்ல நான் அந்த பொது தொகுதியானவனே எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க. பக்கத்துல இருக்க பொது தொகுதியில தளி தெளில்மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா. தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகர் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை. மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா. அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பாராட்டி கூட நின்னது இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி. மறுப்பீங்களா? நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம்? எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசிட்டு இருக்கிற நீ? உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணுக்கு இடம் கொடுத்திருக்க? முதன் முதலா இப்பத்தான் நீ செழியனுக்கும் அந்த கலை கனிமொழியை கவிமொழியை வந்த மனித வள மேம்பாடுன்னு வேற அமை கயல்விழிக்கு வேற அமைச்சகம் கொடுத்துருக்கு.
கயல்விழி.
இது வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க? என்ன கொடுத்திருந்தீங்க? பெருந்தலைவர் என் தாத்தன் காமராஜன், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்தியா சபையினருடைய பேரன் அந்த இவரை கொண்டு போய் நீ அறநிலையத்துறைக்கு அமைச்சரா போடலையா?
சீமானுக்கு ஆதரவா வந்து இந்த சில அமைப்புகள்லாம் வந்து நாங்க வந்து உறுதுணையா நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி தடாரகிமா, இது எப்படி நான்
மான தமிழன்லாம் தமிழன் பக்கம் தானே நிப்பான்.
போதும்பா.
அதுல எங்க அண்ணன் தடா ரஹிமும் ஏர்போர்ட் மூர்த்தியும் எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நின்று பேசுறாங்க.
அதுல என்ன இருக்குது?
சார் கரு
நான் எங்க அண்ணன்ட்ட போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லல, உங்களுக்கு சரின்னு படுத்து பேசுறாங்க. அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு சொல்லு.
சார் கருத்தியலை கருத்தியல் ரீதியா மோதாம இது போன்ற தொண்டர்கள் கூட்டத்தோட சேர்ந்து உருட்டுக்கட்டை போன்ற விஷயங்களை வச்சு அச்சுறுத்துவது போன்று இல்லையா சார்?
உருட்டுக்கட்டை ஏங்க நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிடுற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த, ஏன் அனுமதி மறுத்தீங்க? பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க? அம்மா சௌமிய என்னை விடுங்க, ஒரு ஆண்மகன், அந்த அவங்கள அவ்வளவு பெரிய மனுஷியை நீங்க கையை பிடிச்ச தரத்தன்னு இழுத்து கொண்டு வண்டியில ஏத்துற நீ, அவங்க பிஜேபி மகளிர் அந்த அம்மா அம்மா அம்மையார் குஷ்பு தலைமையில போராடினதை நீ ஆட்டு தொட்டியில் ஒண்டி அடைச்சி வைக்கிற நீ, அதுக்கெல்லாம் அனுமதி தராது. நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி கொடுக்குற? எப்படி கொடுக்குறது? உருட்டு கட்டைன்னா நான் அங்க வந்து கட்டையில எடுத்திருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்க போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிக்கிறான். அதுக்காக நான் வெறுங்கு கல்லறி மண்டை உடனே அடி வாங்கிட்டு நிக்கிறேன், அடி வாங்கிட்டு நிக்கிறியா? என்னது இது?
சார், பெரியாரை பத்தி நீங்க இவ்வளவு பேசினாலும் அவரை கொள்கை தலைவரா கொண்டு கட்சி உருவாயிட்டு தானே சார் இருக்கு.
அதுதான் இது இவ்வளவு பேச வைக்குது.